அனுப்பி வைத்துள்ளனர். இருந்த போதிலும் இந்த இசை வெளியீட்டு விழாவில் இருந்து வெளியீட்டு விழாவை முடித்துவிட்டு தனி விமானம் மூலம் chennai வந்தடைந்த நடிகர் விஜய்க்கு ரசிகர்கள்
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு பரபரப்பான செய்திங்க. எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து இந்த நியூஸ் தான் வந்து ஓடிட்டு இருக்கு. தடுமாறிய விஜய் விமான நிலையத்தில் திடீர் பரபரப்பு அப்படின்னு சொல்லி எல்லா சேனல்லையும் வந்து போட்டிருக்காங்க. எனக்கு பார்த்துட்டு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அது விஜய் வந்து தடுமாறிட்டாரா அப்படின்னு சொல்லி வீடியோவில் போய் இப்படி எட்டி பார்த்தா விஜய் அப்படியே மலேசியாவிலேருந்து அந்த மலேசியாவில் போய் தன்னுடைய ஆடியோ லான்ச்லாம் நடத்திட்டு நல்லா ஹாய் பாய் எல்லாம் சொல்லிட்டு அப்படியே chennai விமானத்தை வந்து இறங்குறாரு. பெரும் கூட்டம் வந்து கூட்டிட்டாங்க. இத்தனைக்கு ஒரு தனி விமானத்தில் தான் போகிறாரு. நான் எளிய உங்களுக்கு வந்து அரசியல் பண்ண வரேன், நான் வந்து ஏழைகளுக்கு அரசியல் பண்ண வரேன்னு சும்மா சொல்லுவார். என்னங்க பணம் அப்படின்னு சொல்லி பேசுவார். ஆனால் தனி விமானத்தெல்லாம் போகிறாரு, தனி விமானத்தெல்லாம் வர்றாரு. ஆனால் அவர் வந்து விமான நிலையத்துக்கு வந்து வர்றாரு, chennai திரும்புகிறாரு அப்படிங்கிற அந்த செய்தியை கேட்டோடனே அந்த தற்கொலை கூட்டம் இருக்குல்ல, ஆல்ரெடி நாற்பத்தோரு பேரை வந்து கரூரில் எப்படி கூட்ட நெரிசலில் வந்து போட்டு தள்ளினாங்களோ அதே மாதிரி தற்கொலை கூட்டம் ஃபுல்லாக சூழ்ந்துருக்காங்க chennai விமான நிலையத்தில். சரியான ஒரு பரபரப்பாயிருச்சு. அதனால தான் இவங்களுக்காக தான் விஜய் வந்து அந்த ஒய் பாதுகாப்பு ஜெட்டு ஒய் இசட் அப்படின்னு பாதுகாப்பு வச்சுருக்காரு. கூடயே வந்து ஒரு வடநாட்டுக்காரனை வச்சுருக்காரு. அப்போது போலீஸு ஆர்மி எல்லாமே இருக்காங்க. ஆனால் இவங்க கூட்டம் கூடிடுறாங்க. விஜய் வந்து வெளியே நடந்து வர்றாரு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வரம்புள்ள அப்படியே கூடிட்டாங்க. chennai ஏர்போர்ட்டே வந்து அப்படியே நெம்பி பிதுங்கி அப்படியே வந்து இதாகுது. அதில் ஒரு கட்டத்துக்கு மேலே கார் இங்கே தான் இருக்குது, விஜய் இங்கே வந்து வந்துட்டு இருக்காரு. அந்த ஒரு செகண்டில் வச்சு நெருக்கி விஜய் எப்படியாவது நம்ம பக்கத்தில் பார்க்கலாம் அப்படின்னு நெருக்கி அப்படியே விஜயை போட்டு இது பண்ணுறானுங்க. டக்குன்னு விஜய்க்கு வந்து ஸ்லிப் ஆயிடுது. அவரும் என்னதான் ஹீரோவாக இருந்தாலும் அப்படியே வந்து மாறி மாறி தாவி தாவி வந்து சண்டை போட்டாலும் பத்து பேரை வந்து அடித்தாலும் அவர் ஒரு சாதாரண மனுஷன் நிஜ வாழ்க்கையில் அவரை தள்ளி விட்டாங்க. டக்குன்னு வந்து ஸ்லிப் ஆகிட்டாப்புல. டக்குன்னு ஸ்லிப் ஆகிட்டார் அவர். அந்த காருக்குள்ளே அந்த போகும்போதே நீங்கள் பார்க்கலாம், அவர் வந்து அப்படியே உடஞ்சிட்டாப்புல. நல்ல வேலைக்கு தலையில் விக்கு வச்சுருந்தாப்புல, அது கீழே விழுகாம போச்சே அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அலமோதி அப்படியே வந்து கொண்டு போய் தலாக்கா தூக்கி வந்து அந்த காருக்குள்ளே வந்து போட்டாங்க. ஜஸ்ட் மிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த கூட்டத்துக்கு விஜயோட உயிர் வந்து பறிபோயிருக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரியுதா? இப்போது நம்ம நாற்பத்தோரு பேர் உயிர் போனது எப்படி உயிர் போயிருக்கோம், எப்படி அந்த கூட்ட நெரிசல் வந்து ஏற்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது இப்போ தெரியுதா? அதான் நம்ம வந்து ஆரம்பத்திலே சொல்கிறோம். இந்த ரசிக வெறி பிடிச்ச இந்த கும்பல் எப்படின்னா, அந்த தற்கொலை கூட்டம் எப்படின்னா, விஜய் வந்து பக்கத்தில் பார்க்கணும். விஜய் பக்கத்தில் போய் அப்படியே விஜய் இங்கே நிற்கிறார் அப்படின்னா இங்கே போய் இப்படி இப்படி நிற்கணும். விஜய் வந்து வானத்தில் போகிறாருன்னா அப்படியே வானத்து பின்னாடியே துரத்தணும். அப்படியே விஜய் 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 உங்கள் விஜய் உங்கள் விஜய்ன்னு சொல்லி அந்த சினிமாவை பார்த்து சினிமாவில் பைத்தியமான இந்த விஜய் ரசிகர்கள் அப்படி இல்லை அப்படின்னா அங்கே மலேசியாவில் டிக்கெட்டே நாற்பதாயிரம் ரூபாயாமா. அது மட்டும் இல்லாமல் மலே தமிழ்நாட்டிலேருந்து மலேசியா போகிற டிக்கெட் நாற்பதாயிரம் ரூபா, அது கூட அங்கே போய் அந்த அரங்கத்தில் போகிற டிக்கெட் வந்து நாற்பதாயிரம் ரூபா. அங்கே ஸ்டே பண்ண கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ஒரு ஆள் போகணுன்னா அதே மாதிரி போயிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி தமிழ்நாட்டிலேருந்தே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் போயிருக்காங்கன்னா இவன் எவ்வளோ ரசிக வெறியில் வந்து இருப்பாங்கன்னு பாருங்கள். இப்போ அந்த கரூர்லையும் அதே மாதிரி தான் விஜயுடைய கா அவ்வளோ கூட்டம் ஆல்ரெடி இருக்குது, விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வெறி பிடிச்ச மாதிரி ஓடுறானுங்க.
ஆல்ரெடி அந்த இடத்துல கூட்ட நெரிசல் இருக்குது. அந்த கூட்ட நெரிசலுக்குள்ளே விஜய் முன்னாடி ஏழு காரு, நடுவில் அந்த எம்மாவானா, பின்னாடி வந்து ஒரு ஏழு காருன்னு அத்தனை காரையும் கொண்டு போய் உள்ளே விட்டா கூட்ட நெரிசல் ஆல்ரெடி நெருக்கிட்டு இருக்கானுங்க. விஜயை பார்க்கணும்னு சொல்லியிருக்கானுங்க. நல்லா கூட்ட நெரிசலாகி அந்த ஸ்டாம்பேட் ஆனது காரணம் யார் தான்? விஜய் தான். அப்போது விஜய் இன்னும் அவர் வந்து திருந்தலை. திருந்திருந்தார் அப்படின்னா இவர் வர்றதை எதுக்கு சொல்கிறாரு? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு. விஜய் ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா மாசாக க்ரௌடு காமிக்கணும், மாசு விஜய் தான் மாசு, மற்றவங்களாம் தூசு அப்படிங்கிற மாதிரி இவர் பிளான் பண்ணி இதை பண்ணுறாரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது பிளான் பண்ணாட்டுமே இந்த தற்கொலை ரசிகர்களுக்கு அறிவு இருக்கா இருக்காதா? அறிவு இருக்குமா இருக்காதா? கொஞ்சம் மிஸ் ஆகிருந்தா விஜய் வந்து போய் சேர்ந்துருப்பாரு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி தடுமாறுறா இருப்பாருங்க. இப்போது வந்துட்டு இருக்கிறாரு, அவரை வந்து வரங்குள்ளேயே வந்து அந்த பவுன்சர்லாம் வந்து சுற்றி தான் இருக்கிறாங்க. அத்தனை கேமரா, எல்லாம் கேமரா கேமரா தான். ஏண்டா டிவியில் வந்து லைவ் வரப்போகுது, லைவில் உட்காந்து பார்த்தா என்னடா, அப்படியே பக்கத்தில் பார்க்கணும் விஜயை, பக்கத்தில் எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே சுற்றுறாங்க விஜயை. அப்படியே விஜய் வந்து இப்படி நடந்து வர்றாரு, அப்படியே விஜயை வந்து அப்படியே சுற்றிடுறானுங்க. மொத்தம் வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்குள்ளே தான் இருப்பானுங்க. ஆனால் என்னென்னா சுற்று போடுறது, புரியுதுங்களா? அந்த இடத்துல யார் இருந்தாலும் செத்துரும். ஒரு சுழலில் வந்து எப்படி சிக்கும்? ஒரு சுழல் அப்படியே வந்து நம்ம நிற்போம், அப்படியே அதை அப்படியே இது பண்ணி நம்மளை அப்படியே அமுத்தி அப்படியே கொண்டு போகும் பாருங்க. அப்படியே ஒரு சுழல்னா அப்படியே அந்த காலில் வச்சு அப்படியே உள்ளே இழுக்கும் பாருங்க. அதே மாதிரி இவனுக்கு வந்து ஒரு சுழல் மாதிரி சுற்று போடுறானுங்க இந்த அது விஜயுடைய ரசிகர்களை. ரொம்ப ஆபத்தானவனுங்க. இவனுங்க மரத்தில் ஏறுறதா விஜய் கண்டிக்க மாட்டுறாரு, இவனுங்க போஸ்ட் மரத்தில் ஏறுறதா கண்டிக்க மாட்டுறாரு. அதே மாதிரி அந்த ப ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டு மேலே ஏறக்கூடாது, ஒரு கடை இருக்குன்னா கடை மேலே ஏறக்கூடாது அப்படிங்கிற அந்த அறிவு இல்லை. இந்த கரூரில் வந்து அவர் போகக்குள்ள பார்க்குறேன், ஒரு கடையில் வந்து அந்த மேலே வந்து தாவாரா திட்டு இருக்குல்ல, சிமெண்ட் திட்டு, அதெல்லாம் உடைக்கிறானுங்க. அப்போது அந்த விஜய் வந்து இவங்களை கண்ட்ரோல் பண்ணல. விஜயோட வாகனத்துக்கு முன்னாடி ஏறிட்டு அப்படியே டிவிக்கே டிவிக்கேன்னு சொல்லி கத்துறானுங்க. விஜய் வந்து அந்த இதில் ரேம்ப் வாக்கில் நடந்து வந்தால் இவனுங்க வந்து அந்த கிரீஸ் தடவி இருந்தாலும் மேலே கிரீஸை வந்து தன்னுடைய சட்டை கழட்டி தொடச்சிட்டு மேலே ஏறுறானுங்க. அந்த ரசிகர்களை வந்து அவன் தூக்கி போடுறான், அந்த இருக்கக்கூடிய அந்த பாடி கார்டு. அப்போது இவனுங்க எவ்வளோ ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறத பாருங்கள். இது விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதே சாபக்கேடு. நம்ம சொல்லிட்டே இருக்கோம், விஜயால் இன்னும் எத்தனை பேர் உயிர் போக போதோ, இந்த செவரு வந்து எத்தனை பேர் உயிரை வந்து வாங்க போதோ அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த சி இந்த விடயங்களை பார்க்கக்குள்ள விஜய் உயிருக்கே பாது பா பாதுகாப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. விஜய் உயிரே இவனுக்கு வந்து காவு வாங்கிடுவானுங்களா? ஏன்னா தற்கொலை கூட்டம். இப்போது விஜய் அப்படிங்கிற ஒரு நடிகர் தன்னுடைய ரசிகர்களை வந்து ஒரு ஒழுக்கப்படுத்தலை. நீ வந்து ஒரு கூ வர்றியா, நான் வரேன்னா என்னை பார்க்கணுன்னா ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண, முட்டி மோதி வராத. இப்போ அஜித் வராப்புல அஜித்துடைய ரசிகர்கள் இப்படி வந்து போய் அ அலங்கோலம் பண்ணலையே, அந்த போய் அந்த airport டே வந்து இதை அடித்து உடச்சி அந்த விஜய் அந்த அஜித் வர்றாருன்னா அஜித்தை போட்டு நெருக்கி பக்கத்தில் பார்க்கணும்னு இருக்கல. ஏன்னா அஜித் வந்து அவரோட ரசிகர்களை ஒரு தெளிவாக சமூக பொறுப்போட சமூக அக்கறையோடு வளர்க்குறாரு. இதே மாதிரி ரஜினி கூட எடுத்துக்கலாம், அவருக்கு வராத கூட்டமாக வந்து விஜய்க்கு வந்துட போகுது. ஆனால் அவர் airport டுக்கு வரங்குள்ள அப்படியே வந்து வருவார், அவருடைய ரசிகர்களுக்கு வந்து ஹாய் பாய் சொல்லுவார், அவர் வாட்டில் வந்து விருட்டுன்னு போயிடுவார். ஆனால் விஜய் என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு கண்டிஷன் ரஜினி வந்து வைப்பார், தன்னுடைய ரசிகர்களுக்கு ஒரு கண்டிஷன், இதுக்கு மேலே வரக்கூடாது, இந்த மாதிரி இடிக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. ஆனால் இந்த விஜய் என்ன பண்ணுறாரு, அதீத தன்னுடைய வந்து ரசிகர் தன்னை வந்து கொண்டாடுறாங்க அப்படிங்கிற அதீத அந்த ஒரு வெறி மனசில் ஏறிக்கிச்சு. தான் தான் ஒரு புகழ்பெற்ற நடிகன், தன்னை பார்க்க தான் இவ்வளோ லட்சம் பேர் இவ்வளோ காசு செலவு பண்ணி வந்திருக்கிறாங்க, நம்ம தான் தமிழ்நாட்டில் அடுத்த சிஎம்மு, இங்கே பாருங்கள் இவெல்லாம் வந்து எப்படி நம்மளுக்காக வந்து தளபதி தளபதின்னு கத்துறான், டிவிகே டிவிகேன்னு கத்துறான், தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கத்துறான், கடவுளே விஜயேன்னு கத்துறான். அப்போ அந்த வெறி வந்து விஜய்க்கு வந்து ஏறிக்குது. அதனால தான் ரசிகர்களை வந்து கட்டுப்படுத்தலை. ஐயநாதன் அவர்கள் கூட அங்கே வந்து விஜய் கூட இருக்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, இந்த கும்பலுக்கெல்லாம் வந்து தற்குறிகளுக்கு அரசியல் பாடம் எடுக்கணும், ஏன்னா அவங்களுக்கு அரசியலே தெரியலை, அரசியல் ரீதியாக வந்து அவனுங்க வந்து அவனுக்கு ட்ரைனிங் பண்ணணும் அப்படிங்கிறத புஷியானந்த் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்களுக்கு அரசியல் தான் நம்ம வந்து சொல்லிக் கொடுத்தோம், இப்படி இப்படிலாம் இருக்கணும், இப்படி இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தோம்னா அவனுங்க விஜய் ரசிகர் இல்லாமல் போயிடுவானுங்க. அவனுங்க தற்கொலை கூட்டமாக இருந்தால் தான் விஜய்க்கு வந்து ஒரு கூட்டம் வரும், தற்கொலை கூட்டத்தை வச்சுருந்தாலும் விஜய்க்கு வந்து மாசு, அதனால தான் அவங்க டிவிக்கே த விஜய் வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்லுவானுங்க, விஜயே கடவுளேன்னு சொல்லுவானுங்க அப்படின்னு அந்த புஷியானந்த் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காப்புல ஐயநாதன்ட்ட. அப்போ இந்த விஜய் தன்னுடைய ரசிகர்களை ஒழுங்காக வழி நடத்தாமல் அவர்களை தடிக்கட்டத்தனமாக அவனுக்கு எது பண்ணாலும் வந்து கண்டுக்கிறது இல்லை. நாற்பத்தொரு பேர் இந்த மாதிரி இறந்துருக்கிறாங்கன்னா அது பின்னணியில் என்ன இருக்குது, இந்த கூட்டம் சேரமுள்ள இவங்க ஒழுக்கமாக இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு கண்டிக்கணும். கண்டிக்கல. அவர் வந்து அந்த ரோட் ஷோ போகிறாரு மதுரையில், மேலே வந்து ஏறுறானுங்க, வண்டியில் ஏறுறானுங்க, ஏறக்கூடாது இறங்கு அப்படின்னு அதை சொல்லணும். அதையும் சொல்லாமல் இப்போ ஈரோட்டில் வந்து அவர் மேலே பேசியிருக்காரு, ஒருத்தன் உச்சியில் ஏறிட்டான். அவன் ஏறினா கீழே இறங்கு இறங்குனா அது கூட ரொம்ப ட்ரெண்டிங் ஆச்சு. எனக்கு வந்து முத்தம் கொடுங்க விஜய், முத்தம் கொடுத்தா தான் இறங்குமே அப்படின்னா, நீ கீழே இறங்கினா தான் நான் வந்து முத்தம் கொடுப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு அப்புறம் அவன் கீழே இறங்குனா இவர் வந்து முத்தம் கொடுத்துட்டு உட்காந்துருக்காரு. அப்போது அந்த ரசிகர்களை இவர் ஒழுக்கப்படுத்தலை. அதோட விளைவாக இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் வந்து நடந்திருக்குது. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, அந்த காவலர் அந்த அதுவும் அந்த காவலருமே தள்ளி விட்டு விஜய் காலி பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கொடூரமான ஒரு சம்பவம். தமிழ்நாட்டு அரசியலுக்கு இவனுங்க எவ்வளோ ஆபத்தானவங்கிறத மக்களாகிய தமிழக மக்களாகிய நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இந்த தற்கொலை கூட்டம் அண்ணன் சாட்டை போவங்கள எப்படி அராஜகம் பண்ணுறானுங்க. அன்னைக்கு வந்து சாட்டை அந்த நகல் இன்னைக்கு சாட்டை அண்ணையுடைய அந்த பேனர் வந்து கிழிச்சிருக்கானுங்க. அப்போ இவனுங்க வந்து ரொம்ப ஆபத்தான கூட்டம். தமிழக மக்களே சிந்திச்சுங்க, விஜய் அரசியலுக்கு வந்தால் பல உயிர்கள் இதே மாதிரி தான் நடக்குங்கிறத சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.